திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 16வது திருப்பதிகம். தலம் திருப்புள்ளமங்கை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பாலுந்துறு திரள் ஆயின பரமன் பிரமன்தான் போலும் திரள் அவர் வாழ்தரு பொழில் சூழ் புள்ளமங்கை காலன் தீரல் அறச்சாடிய கடவுள்ளிடம் கருதில் ஆலந்துறை தொழுவார்த்தமை அடையாவினை தானே. மலையான் மகள் கணவன் மலி கடல் சூழ் தரு தன்மை புலையாயின களைவான் இடம் பொழில் சூழ் புள்ளமங்கை கலையார் மலிமறையோர் அவர் கருதி தொழுதேத்த அலையார் புனல் வரு காவிரி ஆலந்துறையதுவே. கரையார் மிடருடையான் கமழ் கொன்றை சடை முடிமேல் பொறையார் தரு கங்கை புனல் உடையான் புள்ளமங்கை சிறையார் தரு கவிவண்டு சிறையார் தரு களிவண்டரை பொழில் சூழ் திரு ஆலம் துறையானவன் நரையார் கழல் தொழுமில் துதி செய்தேன். தனியார் மதியரவின்னொடு வைத்தானிடம் மொய்த்தெம் பணியாய் அவன் அடியார் தொழுதேத்தும் புள்ளமங்கை மணியார் தரு கனகம் அவை வயிற திரளோடும் அணியார் மணலணை காவிரி ஆலந்துறையதுவே. மெய்த்தன் உறும் வினை தீர் வகை தொழுமில் செழுமலரின் கொத்தினோடு சந்தாரகில் கொணர் காவிரி கரை மேல் பொத்தின் இடை ஆந்தை பல பாடும் புள்ளமங்கை அத்தன் நமையாழ்வானிடம் ஆலந்துறை அதுவே. மண்ணானவன் உலகிற்கொரு மழையானவன் பிழையில் பொன்னானவன் முதலானவன் பொழில் சூழ் புள்ளமங்கை என்னானவன் இசையானவன் இளஞாயிரின் சோதே அண்ணானவன் உறையும் இடம் ஆலந்துறை அதுவே.
முடியார் தரு சடைமேல் முளைவெள் இளவெள் மதிசூடி பொடியாடிய திருமேனியர் பொழில் சூழ் புள்ளமங்கை கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கினியானிடம் ஆலந்துறையதுவே. இலங்கை மணன் முடி தோள் இர எழிலார் திருவிரலால் விலங்கள் இடையடர்த்தான் இடம் வேதம் பயின்றேத்தி புலன்கள் தமை வென்றார் புகழவர் வாழ் புள்ளமங்கை அலங்கல் மலிசடையானிடம் ஆலந்துறை அதுவே. செரியார் தருவள்ளை திருநீற்றில் திருமுண்ட பொறியார் தரு புரி நூல் வரை மார்பன் புள்ளமங்கை வெறியார் தரு கமலத்தையன் மாலும் தன்னை நாடி அறியா வகை நின்றார் இடம் ஆலந்துறையதுவே. நீதி அறியாதார் அமன் கையரொடு மண்டை போதியவர் ஓதும் புரை கொள்ளார் புள்ளமங்கை ஆதி அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமில் சாதிம் மிகுவானோர் தொழு தன்மை பெறலாமே. பொந்தில் இடைத்தேன் உரிய பொழில் சூழ் புள்ளமங்கை பொந்தில் இடைத்தேன் உரிய பொழில் சூழ் புள்ளமங்கை அந்தன் புனல் வருகாவிரி ஆலந்துறை யானை. கந்தம் மலி கமழ் காழியுள் கலைஞான சம்பந்தன் சந்தம் மலி பாடல் சொல்லி ஆட தவம் மாமி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பால்வளை நாயகி அல்லியங்கோதையம்மை உடனுரை அருள்மிகு பசுபதிநாதர் ஆலந்துறைநாதர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.